ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முட்டை கடையில் வந்து காரிலிருந்து வந்த ஒரு நபரானது ஒரு மூணு ரேக் முட்டை எடுக்கிறாரு. ஒரு ரேக்கில் வந்து குறைந்தது முப்பது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மூணு ரேக்னா தொண்ணூறு முட்டை இல்லைங்களா? அந்த தொண்ணூறு முட்டை எடுத்து அந்த காருக்குள்ளே கொண்டு போய் பக்குவமாக அவர் வைக்கிறாரு. அந்த காருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவருடைய உறவினர்கள் இருக்காங்க. குறிப்பாக அவரது மனைவி, இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து அந்த கண்ணாடியில் தெரியுது. ஸோ குடும்பத்தோடு அவங்க வந்து எங்கேயோ போயிட்டுருக்காங்க. அந்த ரோட்டின் பகுதியில் வந்து இந்த முட்டை கடையை பார்த்தோன்னே நிறுத்தி ஸோ மொத்தமாக முட்டை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த கடைக்காரர் பாருங்கள், இன்னும் ஒரு மூணு ரேக் இருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து மறுபடியும் முட்டைகள் வந்து கட்டிகிட்டு இருக்காரு. ஸோ ஆல்ரெடி வந்து அவர் மூணு ரேக் உள்ளே எடுத்து வச்சுருக்காரு. அதை அதாவது ஒரு தொண்ணூறு முட்டைகள் ஆல்ரெடி உள்ளே வச்சுட்டாரு. இப்போ மறுபடியும் ஒரு மூணு ரேக், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது முட்டைகள் வந்து அவர் வாங்கிட்டு இருக்காரு. சரிங்களா? இப்போ என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள். நம்ம ஃபேமிலியோட காரில் வந்து நம்ம எங்காவது போகும்போது அந்த ரோட்டின் பகுதிகளில் இருக்கக்கூடிய கடைகளில் வந்து பல பொருட்கள் வாங்குவது எல்லோருக்குமே வழக்கமான ஒன்று. இந்த குடும்பமும் அதே மாதிரி இந்த முட்டைகளை வந்து வாங்குறதுக்காக காரை வந்து ஒரு ஓரத்தில் நிறுத்தி அந்த கடைகளை வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த நபர் வந்து மீதம் இருக்கக்கூடிய அந்த தொண்ணூறு முட்டைகளையும் வந்து அந்த காருக்குள் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அந்த காருக்குள்ளே வந்து பக்குவமாக அதை வைத்து அதை செட் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ அந்த ஃபேமிலி வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது முட்டைகள் வந்து வாங்கியிருக்காங்கன்னு நம்ம நினச்சிக்கலாம். ஸோ நூற்றி ஐம்பது முட்டைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே வரும்னு வச்சுக்கோங்களேன். பக்குவமாக அந்த முட்டைகளை வந்து அந்த காருக்குள்ளே அழகாக செட் பண்ணி கொடுக்குறாரு. இப்போ பாருங்கள், அழகாக செட் பண்ணி கொடுத்துட்டாரு. சரி, இதற்குண்டான ஒரு அமௌண்ட் வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த கியூஆர் கோடு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு போய் காட்டுறாரு. ஏன்னா ஜிபேவோ இல்லை பேடிஎம்மோ பண்ணிக்கிட்டோன்னு சொல்லி ஆன்லைன் டிரான்சாக்ட் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லி காட்டுறாரு. அவங்களும் அந்த கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணி அது ஒரு குறைந்தது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே வரும்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து அவங்க கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ இவர் நின்றுட்டே இருக்கார் பாருங்கள். அவங்க வந்து ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் ரொம்ப நேரமாக நிற்கிறாரு பாருங்கள். அப்போ என்ன நடக்குதுன்னா அந்த கியூஆர் கோடு வந்து அக்செப்ட் ஆகாமல் இருக்கலாம், இல்லை வந்து பேமெண்ட் வந்து ஆகாமல் கூட இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு டிலே ஆகுதுங்க. உடனே கடைக்காரர் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு கியூஆர் கோட் ஸ்கேனர் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வராரு. ஆனால் அவங்க வர்றதுக்குள்ளே அந்த கார் வேகமாக அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே வரக்கூடிய ஒரு பொருளை வந்து இந்த காரிலிருந்து வந்த அந்த குடும்பம் வந்து இந்த ரோட்டோரத்தில் வந்து பிழைப்பு நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த கூலி தொழிலாளிகிட்ட இப்படி நடந்துக்கிறது கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ இந்த ந ஒரு வேளை இந்த நபர் வந்து இந்த கடையில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தாலோ இல்லை இந்த ஓனர் வந்து வேற எங்கேயாவது இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போது இந்த ஓனர் வந்து இது வந்து முழு பொறுப்பு உன்னோட தான், நீ தான் இதை சேல் பண்ண, அந்த பொருளுக்கு உண்டான காசை நீ தான் வாங்கியிருக்கணும், உன்னுடைய முட்டாள்தனத்தினால தான் அவங்க வந்து கொடுக்காம போயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒருவேளை அவருடைய சம்பளத்தில் கூட அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபா அமௌண்ட்டை கூட பிடிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது வந்து இவருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான்.
அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, அப்படியே ரியலைஸ் பண்ணுறாரு, ஐயோ நம்ம என்ன இப்படி ஏமாற்றிட்டாங்களேன்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த ஓனருக்கு ஃபோன் பண்ணி ஸோ என்ன பேசுகிறாருன்னு பாருங்கள்.
हेलो, हाँ भाई जी, देखा आ, आपने देखा कैमरा में?
உடனே அந்த ஓனருக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் கேமராவில் பார்த்தீங்களா, இங்கே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்களா அப்படின்னு வந்து அவர் வந்து அந்த உண்மையை வந்து சொல்ல முயற்சி பண்ணுறாரு.
हाँ, वो वो छह ट्रे अंडा लेके भाग गया।
ஸோ இந்த மாதிரி நம்ம ரோட்டோரங்களில் வந்து நிறைய பேர் வந்து அங்கே வேலைக்கு செய்யக்கூடிய நபர்கள் தான் வந்து கண்டிப்பாக பொறுப்பாக இருப்பாங்க. கண்டிப்பாக ஓனர் வந்து சிசிடிவி பார்த்துட்டு அவர் எங்கே வேணாலும் ஜாலியாக இருக்கலாம். ஆனால் அந்த கடையில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் அந்த பொருளுக்கு பொறுப்பாக இருக்கிறார்கள். ஸோ தயவு செய்து உங்களில் யாராவது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட ஏமாற்றாமல் வாங்கின பொருட்களுக்கு கரெக்டான காசை கொடுத்துட்டு போகிறது தான் அறமாகும். ஸோ இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
हेलो, हाँ भाई जी, देखा आ, आपने देखा कैमरा में? हाँ, वो वो छह ट्रे अंडा लेके भाग गया।